முதல் போடுபவர்கள் முதலாளி, தொழில் செய்பவர்கள் தொழிலாளி, கூடி நிற்பவர்கள் கூட்டாளி, ஏட்டை எடுத்தவன் ஏட்டாளி, பாடுபடுபவன் பாட்டாளி, கடன்கள் வாங்கினால் கடனாளி, குற்றங்கள் புரிந்தால் குற்றவாளி, களவுகள் செய்தால் களவாளி, உளவுகள் செய்தால் உளவாளி, காவல் செய்தால் காவலாளி என்று சுற்றி சுழலுவது சூறாவளி. இப்படி எத்தனையோ உள்ளன ஆளி. அவைகளையெல்லாம் நேர்படுத்த சீர்படுத்த வந்தது தான் தீப ஆவளி. ஆளி என்றால் ஆளக்கூடியது என்று பொருள், ஆவளி என்றால் வரிசை என்று பொருள். ஆகவே நாம் நல்ல விஷயங்களை ஆள்வோம். நாம் தான் நமக்கு முதலாளி, நாம் தான் நமக்கு தொழிலாளி, நாம் தான் நமக்கு கூட்டாளி, நாம் தான் நமக்கு பாட்டாளி. நாம் கடனாளியாக இருக்கிறோம். நன்றி கடன் மட்டுமே இருக்க வேண்டும். மக்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, நமது சமுதாயத்திற்கு நன்றி கடன் பட்டவர்களாகவே நாம் கடனாளிகள். இந்த உடலுக்குள்ளே உயிர் அடங்கியுள்ளதால் அது குற்றவாளியாக உள்ளது. அது நிரபராதியாக மாற வேண்டும். ஆகவே அதனை ஜீவ ஆத்மா பரமாத்மாவோடு இணைந்து தொடர்பு நிலையிலே இருக்கும்போது அது முதலாளி ஆகிறது. ஆகவே நாம் எல்லோரும் முதலாளிகள் என்பதனை உணர்ந்து வாழ்வோம் நண்பர்களே. முத்து என்கிற படத்திலே ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி என்கிற ஒரு பாடல் உள்ளது. அதிலே பூமியை வெல்ல போர்க்களம் எதற்கு, பூ பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ ஆசைகளுக்கு ஆசை இருந்தால் அகிலம் உனக்கு, வானம் உனக்கு, பூமியும் உனக்கு, வரப்புகளோடு சண்டைகிறதற்கு என்று ஒரு இனிமையான கருத்துக்கள் உள்ளன. நமக்குள் சமாதானம் அடைய வேண்டும், பிறருடனும் சமாதானமாக இருக்க வேண்டும். மனதிற்குள் சமாதானமாக வாழ்பவனே மனிதன். அவை சமாதானமுடன் வாழ்வோம். முதலாளி என்பது நாம் தான், வேறு யாருமல்ல. நமக்குள்ளாகவே எஜமானன் உள்ளார். ஆகவே தனக்குள்ளாக உள்ள இறைநிலையை திரும்பி பார்ப்பவனே பார்ப்பான், தனக்குள்ளாக உள்ள ஐயத்தை போக்கி மெய்ப்பொருள் காண்பவனே ஐயர் பார்ப்பான். தனக்குள்ளே உள்ளாக இறைநிலையை பார்ப்பவன் பார்ப்பான், தனக்குள்ளாக உள்ள மெய்ப்பொருளை பார்ப்பவன் ஐயர் பார்ப்பான் ஐயர். பிராமத்தை அறிந்தவன் பிராமணர், பிரமத்தை அறிந்தவன் பிராமணர். அந்தணன் என்பவன் அறவோன் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகிறான். அந்தணன் என்பவன் அறவோன் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகிறான் என்பதை ஒருவன் பார்ப்பான் என்பவன் நமக்குள்ளாக உள்ள இறைநிலையை பார்ப்பவன் பார்ப்பான். தனக்குள்ளாக உள்ள மெய்ப்பொருளை காண்பவனே, ஐயத்தை போக்கி மெய்ப்பொருளை காண்பவனே ஐயர். பிரம்மத்தை அறிந்தவனே பிராமணன். எல்லோரிடம் அன்பு பாராட்டக்கூடிய அந்தணன் என்பதை உணர்வோம். நமக்கு நாமே முதலாளி. வாழ்த்துக்கள் நண்பர்களே.